தூய பாத்திமா அன்னை. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் மேலை நாடுகளில் மிகவும் பயமுறுத்தக்கூடியதாகவே இருந்தது. முதல் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்ததால் ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்கும் அபாயம், எப்போது என்ன நடக்கும் என்று தெரியாத சூழல். இப்படிப்பட்ட அபாய சூழலில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இத்தகைய பின்னணியில் பாத்திமா அன்னையின் காட்சியானது நடைபெற்றது. 1916ஆம் ஆண்டு ஒரு நாள் போர்ச்சுகல் நாட்டில் உள்ள கோவாட்டா இரியா என்ற ஊருக்கு பக்கத்தில் லூசியா, பிரான்சிஸ்கா, ஜெசிந்தா என்ற மூன்று சிறுமிகள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களுக்கு முன்பாக தோன்றிய ஒரு வானதூதர் அவர்களிடம், நான் விண்ணகத்திலிருந்து வந்திருக்கிறேன், நீங்கள் உலக அமைதிக்காக மன்றாடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அடுத்த ஆண்டு, அதாவது 1917ஆம் ஆண்டு மே 13ஆம் நாள் முன்பு தோன்றிய அதே வானதூதர் கையில் நற்கருணை ஏந்தி வந்து அந்த மூன்று சிறுமிகளுக்கும் தோன்றி, நற்கருணை ஆண்டவரே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன், உம்மை நான் நம்புகிறேன், உம்மை நான் ஆராதிக்கிறேன், உம்மை நான் நேசிக்கிறேன். உம்மை விசுவாசிக்காத, உம்மை நம்பாத, உம்மை ஆராதிக்காத, உம்மை நேசிக்காத மக்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்ற ஜெபத்தை அவர்கள் சொல்ல சொல்லி அவர்களிடமிருந்து விடைபெற்று சென்றார். அவர் விடைபெற்று சென்ற சில மணி நேரத்தில் வானத்திலிருந்து வெண்மேகம் ஒன்று இறங்கி வந்து லூசியா, பிரான்சிஸ்கா, ஜெசிந்தா என்ற அந்த மூன்று சிறுமிகள் இருந்த இடத்திற்கு அதிலிருந்து பெண்மணி ஒருத்தி தோன்றினாள். அவள் அச்சிறுமிகளிடம், ஒவ்வொரு மாதமும் 13ஆம் தேதி இங்கு வந்து நீங்கள் கூட வேண்டும். ஒவ்வொரு நாளும் தவறாது ஜெபமாலை சொல்ல வேண்டும். ரஷ்ய நாட்டு மக்கள் மனமாற ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்து போனார். இக்காட்சியை கண்ட அந்த மூன்று சிறுமிகளும் மலைத்து போய் நின்றார்கள். அவர்கள் இக்காட்சியை தங்கள் ஊரில் இருந்தவர்களிடம் சொன்னபோது யாருமே நம்பவில்லை.
ஏதோ உளறுகிறார்கள் என்று சொல்லி அவர்களை ஏளனமாக பார்த்தார்கள். காட்சியில் வந்த பெண்மணி சொன்னது போன்று இவர்கள் மூவரும் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி மக்களுடைய மனமாற்றத்திற்காக ஜெபித்தார்கள். ஜூலை 13ஆம் தேதி வந்தபோது அவர்கள் மூவரும் கோவாட்டா ஏரியா என்ற அந்த இடத்திற்கு சென்றார்கள். சொன்னது போன்றே அந்த பெண்மணி அங்கு வந்தார். அவர் இவர்களிடம் நரகத்தின் வேதனை மிகுந்த காட்சியை காட்டினார். பின்னர் அவர், ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், அனைத்து ஆன்மாக்களையும் விண்ணக பாதைக்கு அழைத்து செல்லும், உமது சிறப்பான உதவி யாருக்கு தேவையோ அவர்களுக்கு உதவி அருளும் என்று ஜெபத்தை சொல்ல சொல்லி ஜெபிக்க சொன்னார்கள். இவர்களும் அவ்வாறே ஜெபித்தார்கள். பின்னர் அவர் அங்கிருந்து மறைந்து போக சிறுமிகள் மூவரும் தங்களுடைய இல்லங்களுக்கு சென்றார்கள். இந்த முறை இவர்கள் தாங்கள் கண்ட காட்சியை மக்களிடத்தில் சொன்ன போதும் மக்கள் நம்பவில்லை. அவர்கள் இவர்களை ஏளனமாகவே பார்த்தார்கள். தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இதனால் ஆகஸ்ட் மாதம் 13 அங்கு செல்ல முடியவில்லை. 15ஆம் தேதிதான் அங்கு சென்றார்கள். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இவர்கள் அங்கு சென்றபோது அப்பெண்மணி இவர்களுக்கு தோன்றி, மக்கள் தங்களுடைய தீய நாட்டங்களிலிருந்து விடுபட வேண்டும், இல்லையென்றால் இன்னொரு போர் மூளும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதன் பிறகு சிறுமிகள் தாங்கள் கண்ட காட்சியையும் அதில் சொல்லப்பட்ட செய்தியையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இப்போது மக்கள் படிப்படியாக அதை நம்பத் தொடங்கினார்கள். 1917ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் நாள் கோவாட்டா இரியா என்ற இடத்தில் ஏறக்குறைய 80,000 பேர் கூடியிருந்தார்கள். அப்போது ஒளிவண்ணமாய் அப்பெண்மணி காட்சி தந்து, நானே ஜெபமாலை அன்னை, நீங்கள் அனைவரும் ரஷ்யாவை எனது மாசற்ற இருதயத்திற்கு ஒப்புக் கொடுத்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றார். மரியாள் தோன்றிய சமயத்தில் நல்ல மழை பெய்தது. ஆனால் 3 சிறுமிகள் இருந்த அந்த இடம் மட்டும் நனையாமல் இருந்தது. மரியாள் அச்சிறுமிகளுக்கு வேறு பல காட்சிகளை தந்தார். அந்த காட்சிகளில் பிரான்சிஸ்காவும் ஜெசிந்தாவும் விரைவில் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாகவும் லூசியா மட்டும் மண்ணகத்தில் உயிர் வாழப் போவதாகவும் சொன்னார். மரியா சொன்னது போன்றே லூசியா தவிர மற்ற 2 சிறுமிகளும் இறந்து விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள்.
மரியா காட்சியில் சொன்னது போன்று மக்கள் மனமாறாமல் தீய வழியில் சென்றதால் இரண்டாம் உலகப் போர் வந்தது. அதன் பிறகு 1952ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி ரஷ்யா மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது. 1984ஆம் ஆண்டு உலக நாடுகள் மரியாவின் மாசற்ற இதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இப்போது ரஷ்யா இறைவழியை கண்டு கொண்ட நாடாக விளங்குகின்றது. அன்னை தன்னுடைய காட்சியில் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய செய்தி ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்ல வேண்டும் என்பதாகும். ஜெபமாலை சொல்வதன் வழியாக நாம் மீட்பின் வரலாற்றை தியானித்து பார்க்கின்றோம். அதன் வழியாக நாம் அன்னையின் பாதுகாப்பையும் அன்பையும் உணர்கிறோம். ஆகவே நாம் சொல்லக்கூடிய ஜெபமாலை சாதாரண ஒன்றல்ல, அது வல்லமை நிறைந்தது என்ற உண்மையை உணர்ந்து வாழ வேண்டும். இரண்டாம் உலகப் போர் முடிவில் 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி சின்ன பையன் என்ற அணுகுண்டை ஜப்பான் நாட்டின் ஹிரோஷிமா நகரில் அமெரிக்கா வீசியது. அதன் விளைவாக சுமார் 1 லட்சம் மக்கள் உயிரிழந்தனர். ஆனால் அப்போது அந்நகரின் மையத்தில் குண்டு வீசப்பட்ட இடத்திற்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த விண்ணேற்பு அன்னை ஆலயமும் அதனோடு இணைந்திருந்த இயேசு சபை இல்லமும் கதிர்வீச்சு தாக்குதலில் இருந்து தப்பின. அந்த இல்லத்தில் இருந்த இயேசு சபை குருக்கள் அனைவரும் எந்த காயமுமின்றி உயிர் பிழைத்தனர். உயிர் தப்பிய குருக்கள் பாத்திமா அன்னையின் செய்தியின்படி வாழ்ந்ததால் தான் நாங்கள் உயிர் பிழைத்தோம் என்று நம்புகிறோம். தினமும் ஜெபமாலை ஜெபிக்கும் வழக்கமே எங்களை காப்பாற்றி இருக்கிறது என்று ஜெபமாலை அன்னைக்கு சான்று பகர்ந்தனர். அனுதினமும் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதனால் எத்தகைய நன்மைகள் நடக்கின்றன என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்று. ஆகவே நாம் ஜெபமாலை சொல்லும் மக்களாக வாழ முயற்சி எடுப்போம். தூய பாத்திமா அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.